இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் சொல்கிறேன். ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது வந்து ஈரானில் தான் தொடங்குச்சு, பர்ஷியாவில் தான் தொடங்குச்சு. ஃபைவ் ஹண்ட்ரட் பிசியில் சைப்ரஸ்ங்கிற மன்னர் தான் முத முத மனிதர்களுக்கு உரிமைன்னு பேச ஆரம்பித்தார். அப்படி தொடங்கப்பட்ட அந்த ஈரானில் இருக்க அந்த ஹியூமன் ரைட்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைஞ்சு இன்றைக்கி யுனைடெட் நேஷன்ஸ்லேயே ஒரு அமைப்பு இருக்குது. உலகம் ஃபுல்லாக ஹியூமன் ரைட்ஸ் பற்றி பேசுறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. இது எல்லாம் தாண்டி நாங்கள் ரெண்டாயிரம் வருஷமாக பாதிக்கப்பட்டோம், we are எக்ஸைலர்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு இனம், நாங்கள் செட்டிலர்ஸுங்கிற நிலைக்கு மாறி இது ஏன் இடம், நான் வந்து இங்கே செட்டில் ஆகிறேன் அப்படின்னு சொல்கிற நிலைக்கு இவங்க போயிட்டாங்க. இப்போ அந்த இடத்துல எதிரில் இருக்கவங்களுடைய பாதிப்பை பற்றி கவனிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைங்கிற மனநிலையை பல தடவை பப்ளிக் பிளேசஸில் பேட்டிகளில் அவங்க வெளிப்படுத்தியும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது காசாவில் என்ன நடந்தது, அங்கே அவங்க எப்படி பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத என்னோடய புரிதல் படி அவங்க அதை காதில் வாங்கிக்கிறதோ இல்லை கண்ணால் பார்க்குறதுக்கோ கூட தயாராக இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு என்ன வேணுமோ நான் அதை செய்வேன். எப்பயுமே எதிர்த்தரப்பில் ஒரு நியாயம் இருக்கும், அந்த நியாயத்தை அவங்க கேட்டுக்கிறதுக்கு கூட தயாராக இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஆனால் இன்னொரு புரிதல் உலக அரசியல் நமக்கு பல தடவை நிறுவனது என்ன அப்படின்னா, இங்கே எல்லாத்துக்குமே ஒரு விலை இருக்குது. இங்கே நியூட்டன்ஸ் தேர்ட் லாவை நான் இங்கே ரெஃபர் பண்ணுறேன். செய்கிற ஒன்று ஒன்றுத்துக்கும் அதுக்கான எதிர்வினை அதே அளவுக்கு நிச்சயம் வரும், காலம் எடுத்துக்கும், அவ்வளோதான்.
ஆனா இப்போ இவ்வளோ விஷயங்களை செய்த இஸ்ரேல் அரசாங்கம் அவர்களுடைய மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் நடக்கலையே அந்த எழுபது வருஷத்துல? எல்லா இடத்துலையும் சேஃபா இருக்காங்களா யூதர்கள்?
அப்படி சொல்ல முடியாது, பாதிப்பு நடக்கலைன்னு சொல்ல முடியாது, பாதிப்பு இருக்குது. அதோட அளவுகோலை வந்து ரொம்ப குறைச்சி கட்டுப்படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ இஸ்ரேலோட ஆர்மியில் இறந்து போகிறவங்கெல்லாம் யூதர்கள் தான். அப்போ வாழ்க்கையில் வாய்ப்பே இல்லாமல் இருக்கிற நான் ஜியோனிஸ்ட் யூதராக இருக்க ஒருத்தர் அவங்கள தேடி வந்து எனக்கு ஒரு வேலை வேணும்னு கேட்கும்போது அந்த ஜியோனிசம் ஐடியாலஜி அவங்களுக்குள்ளே புகுத்தி, நீ உன்னை போய் ப்ரூவ் பண்ணிட்டு வா, இங்கே சர்வைவல் ஆஃப் the fittest தான் நேச்சரோட லா அப்படிங்கிறத அவங்க மனசில் வச்சு அவங்கள அந்த போர்க்களத்தில் நிறுத்தி அவங்கக்கிட்ட ஒரு அஞ்சு வருஷமோ எட்டு வருஷமோ வேலை வாங்குறாங்க.